ஹாய் ஆல், எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்குறோம் அப்படின்னா, நவராத்திரி எப்போ வர இருக்குது, நவராத்திரி பூஜை வந்து எப்படி செய்யணும், எந்த மாதிரி வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறத டீட்டெயிலாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரை பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோக்குள்ளே வாங்க போகலாம். அது மட்டும் இல்லை, நம்ம சேனலில் வந்து கந்த சஷ்டி விரதம் வந்து எத்தனை நாள் இருக்கணும், எப்படி வந்து விரதம் வந்து கடைபிடிக்கணும், என்னென்ன விரத முறைகள்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லி டீட்டெயிலாக வந்து நான் நம்ம சேனலில் மூணு வீடியோ வந்து அப்லோட் பண்ணியிருக்கேன். வேணுங்கிறவங்க வந்து அதை கிளிக் பண்ணி பார்த்துக்கோங்க. நவராத்திரி வந்து இந்துக்களோட கோலாகலமாக கொண்டாடப்படும் ஒரு பண்டிகைன்னு சொல்லுவாங்க. புண்ணியமான புரட்டாசி மாதத்தில் அம்பிகையை போற்றி கொண்டாடும் போது சில குறிப்பிட்ட பொருட்களை அவசியமாக படைச்சி வழிபடுறதுனால அதனோட பலன் வந்து பல மடங்காக கிடைக்குங்கிறது நம்பிக்கை. நவராத்திரியின் போது எந்தெந்த பொருட்களை வாங்கினா என்ன அதிர்ஷ்டம், வெற்றி, மகிழ்ச்சி இது எல்லாமே அதிகரிக்கும் அப்படிங்கிறத வந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். புரட்டாசி மாதத்தில் கொண்டாடப்படும் நவராத்திரியை வந்து சாரதா நவராத்திரி அப்படின்னு சொல்கிறோம். இது வந்து துர்க்கையோட ஒன்பது வடிவங்களை வழிபடும் திருவிழான்னு சொல்லுவாங்க. துர்க்கை அம்மனோட ஒன்பது வடிவங்களை வழிபடும் திருவிழான்னு சொல்கிறாங்க. நவராத்திரியின் ஒன்பது நாட்களும் அம்பிகை வழிபட்டோம் அப்படின்னா அம்பாளோட பரிபூரண அருளும் பாதுகாப்பும் வலிமையும் நமக்கு கிடைக்குங்கிறது நம்பிக்கை. நவராத்திரி அப்படிங்கிறது வந்து தீமையை நன்மையை வெற்றி கொண்டதை கொண்டாடும் பண்டிகைங்கிறனால இந்த நாட்களில் அம்பிகை வழிபட்டோம் அப்படின்னா நமக்கு எல்லா வெற்றிகளும் கிடைக்கும், நன்மைகளும் கிடைக்குங்கிறது ஐதீகம். நம்மளோட வாழ்க்கையில் இருக்கும் துன்பங்களும் நீங்குங்கிறது நம்பிக்கை. சாரதா நவராத்திரி வந்து இந்த வருஷம் செப்டம்பர் இருபத்தி ரெண்டாம் தேதி துவங்கி அக்டோபர் ரெண்டாம் தேதி விஜயதசமி திருநாளோட நிறைவடையுது. இந்த சமயத்தில், அதாவது இந்த ஒன்பது நாட்கள் நவராத்திரி விழா கொண்டாடுறாங்க இல்லையா, இந்த சமயத்தில் வந்து சில பொருட்களை வாங்கி நம்ம வீட்டில் வைக்கிறதுனால வெற்றியும் அதிர்ஷ்டமும் கட்டாயம் கிடைக்கும்னு வந்து சொல்லப்படுறாங்க. நவராத்திரியில் வாங்க வேண்டிய ஏழு பொருட்கள் வந்து இருக்குது. அது என்னென்னு ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். ஃபஸ்ட் ஒன் வந்து துர்க்கை எந்திரம்னு சொல்லுவாங்க. இந்த துர்க்கை எந்திரம் அப்படிங்கிறது துர்காதேவியோட சக்திகள் நிறைந்ததுன்னு சொல்லப்படுது. நவராத்திரியின் போது இந்த எந்திரத்தை வச்சு வழிபட்டோம் அப்படின்னா வாழ்க்கையில் நிச்சயம் வெற்றி கிடைக்கும். வீட்லேயும் வேலை தொழிலில் நேர்மறை ஆற்றல்கள்லாம் அதிகரித்து நன்மைகள் அதிகமாக நடைபெறும். இதை வந்து தினமும் நம்ம வழிபட்டு வந்தோம் அப்படின்னா நம்பிக்கை வந்து அதிகரிக்கும், அதிர்ஷ்டமும் பெருகும். செகண்ட் ஒன் வந்து கலசம். எல்லாருக்குமே வந்து கலசம் எப்படி அமைக்கிறதுங்கிறது தெரியும். இந்த நவராத்திரியின் போது குடத்துல வந்து நம்ம தண்ணி நிரப்பிட்டு மாவிலை தேங்காய் வச்சு தயாரிக்கிறோம்ல, அந்த கலசத்தை வந்து நம்ம தயாரித்தோ அப்படி இல்லைன்னா வாங்கியோ நம்ம வச்சுக்கலாம். கலசம் அப்படின்னாவே வந்து பெருக்கம், நிறைவு அது வந்து குறிக்குது. வீட்டில் வந்து கலசம் வச்சு வழிபடுறதுனால செல்வ வளம் வந்து பெருகும், ஆன்மீக முன்னேற்றமும் வந்து ஏற்படும். கண்டிப்பாக நம்ம தொடங்குற செயல்கள் எல்லாமே வந்து நல்லதாகவே முடியும்னு சொல்லுவாங்க. தேர்ட் ஒன் வந்து சிவப்பு ஆடைகள். சிவப்பு ஆடைகள்லாம் வந்து போடுவாங்க. நவராத்திரியின் போது சிவப்பு நிற ஆடைகள் வந்து அணிகிறதும், தானம் செய்கிறது, வாங்கிறது, இது எல்லாமே வந்து அதிர்ஷ்டத்தை வந்து தரக்கூடியதுன்னு சொல்கிறாங்க. சிவப்பு நிறம் அதாவது செல்வம், வளம், பலம் இது எல்லாத்தையுமே குறிக்கிறது தான் அது வந்து சிகப்பு நிறம்னு சொல்லுவாங்க. துர்க்கைக்கு வந்து விருப்பமான நிறம் அப்படிங்கிறனால இது வந்து நன்மைகளை வந்து அதிகம் தரக்கூடியதுன்னு சொல்லப்படுது. ஃபோர்த் ஒன் வந்து பழங்கள், அதாவது ஃப்ரூட்ஸ்லாம் வச்சு வந்து சாமிக்கு வந்து வழிபாடு செய்யணும். நவராத்திரியின் போது எல்லா பூஜைக்குமே வந்து நம்ம பழங்கள் வாங்கி வச்சு வழிபடணும் இல்லையா, அது மாதிரி தான் இந்த பூஜைக்கும். நவராத்திரியின் போது துர்க்கைக்கு வந்து பழங்கள், உலர் பழங்கள் படைச்சி வழிபடுறது சிறப்பு. இதுக்கு வந்து நன்றி செலுத்தி ஆசிகளை வந்து பெறுவதாக சொல்லப்படுது. இது வந்து இனிமையும் வளத்தையும் குறிக்கிறதா வந்து சொல்கிறாங்க. இந்த மாதிரி நம்ம பழங்கள் வச்சு வழிபடும் போது வந்து அதிர்ஷ்டம் வந்து நம்ம வாழ்க்கையில் வந்து கண்டிப்பாக நடக்கும். அதே மாதிரி எல்லா விதமான நன்மைகளும் வந்து நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறது வந்து இது மூலிமா சொல்கிறாங்க. அடுத்ததாக வந்து மலர்களை வந்து ம நவராத்திரியின் போது கண்டிப்பாக வந்து படைக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அம்பிகைக்கு வந்து சாமந்தி பூ, தாமரை, ரோஜா இதெல்லாம் வந்து எல்லாம் வச்சு படைச்சி வழிபடுறது ரொம்ப சிறப்பு. இது வந்து எதை குறிக்குது அப்படின்னா அன்பு, மரியாதையோட அடையாளம் இதெல்லாம் வந்து இதில் சொல்கிறாங்க. அழகிய வாசனை மிகுந்த மலர்களால் அலங்கரித்து அம்மனை அர்ச்சனை செஞ்சு வழிபடுறதுனால அம்பாளோட மனம் வந்து மகிழுமாம். அதனால் வந்து அம்மனுக்கு பிடிச்ச தாமரை, ரோஜா, சாமந்தி இது எல்லாமே வாங்கி வச்சு நம்ம வந்து நவராத்திரி பூஜை வந்து சிறப்பாக வழிபடலாம். அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா குங்குமம். குங்குமம் வந்து எல்லா பூஜையிலையுமே நம்ம வச்சு வழிபடுறது உண்டு. குங்குமம் வந்து அம்பிகை மங்கள ரூபிணி அப்படிங்கிறனால நவராத்திரி காலத்தில் குங்குமம் வாங்கி நம்ம அம்பிகைக்கு படைச்சி வழிபடுவதும், நெற்றியில் வச்சுக்கிறதும், மற்றவர்களுக்கு வழங்குவதும் அம்பிகையோட அருளை வந்து பெற்றுத்தரும். இது வந்து நம்ம வரலட்சுமி பூஜையிலே வந்து நம்ம குங்குமம் வாங்கி வச்சு நம்ம வழிபடுவோம். அதே மாதிரி மற்றவங்களுக்கு வீட்டுக்கு நம்ம சுமங்கலி பெண்களை வர வச்சு அவங்களுக்கும் நம்ம குங்குமம் கொடுப்போம். அதே மாதிரி தான் நவராத்திரி பூஜையிலே வந்து நம்ம அம்பாளுக்கு வந்து குங்குமத்தை வந்து வச்சு நம்ம வழிபாடு செய்யணும். அதே மாதிரி நமக்கு எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயந்தான், திருமணமான பெண்கள் வந்து எப்போவுமே நெற்றியில் வந்து குங்குமம் அணிஞ்சிறதுனால மகிழ்ச்சியான திருமண வாழ்க்கை அமையுங்கிறது நம்பிக்கை. கண்டிப்பாக டெய்லியும் வந்து நம்ம கட்டாயம் குங்குமம் வந்து வச்சுருக்கணும். எங்கே போனாலும் சரி, வீட்டில் இருந்தாலும் சரி, கட்டாயம் வந்து நம்ம குங்குமம் வச்சுக்கணும். பூஜையில் வந்து குங்குமம் வாங்கி வச்சு வழிபடுறதுனால வளர்ச்சி, அமைதி, அதிர்ஷ்டத்தை எல்லாமே நமக்கு தரும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நெய் விளக்கு. நெய் விளக்கு வந்து நம்ம எல்லா பூஜையிலையும் நம்ம வந்து நெய் விளக்கு ஏற்றி நம்ம வழிபடும் போது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அதுவும் முருகப்பெருமானுக்கு நம்ம வந்து நெய் தீபம் போட்டு போட்டு நம்ம வழிபடுறது ரொம்ப நல்லது. வெத்தலை தீபம் போடுவோம் இல்லையா, அந் வெத்தலை ஆறு வெத்தலை வச்சு நம்ம நெய் தீபம் போடுவோம்ல, அதே மாதிரி தான் நம்ம நிறைய பூஜைக்கு நெய் தீபம் போடுறதுனால நமக்கு நிறைய பலன்கள் வந்து உண்டு. அப்படி இல்லைன்னா நல்லெண்ணெய் வந்து ஊற்றி வழிபடுவாங்க. அதை விட நெய் தீபத்துக்கு தான் வந்து சக்தி அதிகம். நவராத்திரி பூஜையும் போதும் ஒரே ஒரு நெய் விளக்காவது நம்ம ஏற்றி வச்சு வழிபடுறதுனால வாழ்க்கையில் இருக்கும் இருள் விலகி ஒளிமயமான எதிர்காலம் அமையும்னு சொல்கிறாங்க. அறிவு, ஆன்மீக விழிப்பு நிலை ஏற்படும். நெய் விளக்கு வந்து தெய்வீகத்தோட அடையாளங்கிறனால இதை ஏற்றி வைத்து வழிபடும் போது அம் அம்பிகை வந்து அதில் எழுந்தருளி ஆரோக்கியம், செல்வம், வெற்றியை தருவாள் அப்படிங்கிறது நம்பிக்கை. நவராத்திரியின் போது நம்ம வந்து வீட்டில் காலையிலையும் மாலையிலும் ரெண்டு வேளையும் வந்து நெய் தீபம் ஏற்றி வழிபடுறதுனால வீட்டில் எப்போவுமே தெய்வீக சக்தியை வந்து நிலைத்திருக்க செய்யும். கண்டிப்பாக ரெண்டு வேளை செய்ய முடியல அப்படின்னாலும் கண்டிப்பாக ஏதோ ஒரு வேளையாவது நம்ம நெய் தீபம் ஏற்றி வழிபடுறதுனால ரொம்ப ரொம்ப சிறப்பு. நம்ம எல்லா பூஜையின் போதும் நம்ம வந்து நெய் தீபம் ஏற்றி வழிபடுறதுனால நமக்கு ரொம்ப நல்லது.
கண்டிப்பாக நெய் தீபம் ஏற்ற முடியல அப்படின்னா நல்லெண்ணெய் போட்டு நம்ம வந்து விளக்கேற்றலாம். ஆனால் ஒரு டைமாவது நெய் தீபம் ஏற்றி வழிபடுறதுனால ரொம்ப ரொம்ப நமக்கு சிறப்பு. அந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், நிறைய நன்மைகள் வந்து கிடைக்கும். நவராத்திரியும் போது இந்த ஏழு பொருள்களும் கட்டாயம் வீட்டில் வாங்கி வச்சு நீங்கள் வழிபாடு செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வீட்டில் வந்து நல்லது நடக்கும். எல்லா விதமான சுபகாரியங்கள், எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அது விலகி நன்மைகள் மட்டுமே நடக்கக்கூடியது. அந்த நவராத்திரி தினங்களை வந்து நம்ம நல்லபடியாக பூஜை செஞ்சு வழிபட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக நிச்சயமாக வந்து நல்லது நடக்கும். நவராத்திரியும் போது கொலு வச்சு வந்து இந்த பூஜை வந்து செய்வாங்க. நிறைய வீட்டில் வந்து கொலு வச்சு சிறப்பாக வந்து வழிபாடு செய்வாங்க. கொலு வச்சு செய்யாதவங்களும் வந்து இந்த நவராத்திரி பூஜையை வந்து செய்யலாம். அந்த வீடியோ உங்களுக்கு வேணும் அப்படின்னா கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். நான் அதுக்கேற்ற மாதிரி நான் இன்னொரு வீடியோ போடுறேன். அந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக லைக் பண்ணிவிட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி இன்னொரு நல்ல வீடியோவில் வந்து நம்ம சந்திப்போம். Thanks for வாட்சிங்.